வணக்கம் மக்களே. 20,000 கிலோமீட்டருக்கு தூரத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க தேசத்தில் இண்டியானா போலீஸ்னு ஒரு பகுதி. இங்கே தமிழர் ரொம்ப குறைவாக இருக்காங்க. இந்த தமிழ் சங்கத்தில் வந்து முதல்ல பேசுகிற செலிப்ரிட்டி நீங்கள் தான் அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு பெரிய ஆச்சரியம்லாம் ஒன்றும் கிடையாது. காரணம், இந்த இண்டியானா போலீஸ் அந்த பகுதியில், அந்த நகரத்தில் நான் பேச வரதுக்கு முன்னாடி சாப்பிட போன ஒரு இடத்துல மதுரை விருந்து. எடா மதுரை விருந்து இங்கே வரைக்கும் வந்திருக்கான்னு உள்ள நுழைஞ்சா இன்னொரு ஆச்சரியம். நம்முடைய மனிதநேய பண்பாளர், ஊழலற்ற அரசியல்வாதி, தைரியமிக்க தன்மான சிங்கம் கேப்டன் அவர்களுக்கு ஒரு புகைப்படம் வச்சு மரியாதை செலுத்தின பார்க்கும்போது பெரிய ஆச்சரியமாக இருந்தது. இந்த நாட்டுக்காரங்க யாருங்க யாருங்க வந்து உள்ளே வரவங்களாம் கேட்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. ஒரு மதுரையின் பெருமையை, ஒரு கொடைத்தன்மையை இந்த அளவுக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்குன்னா அவற்றுள்ள அந்த தாராள மனசு, அன்பு, அவருடைய கொடைத்தன்மை, கொடை வள்ளல் தன்மை இந்தியாவின் தாண்டி அமெரிக்க
விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சிகளின் மூலம் பிரபலமானவர் தான் மதுரை முத்து அவர்கள். இவரின் யதார்த்தமான நகைச்சுவை மற்றும் ப்ராப்பர்ட்டி காமெடிகள் எல்லாம் மக்கள் மத்தியில் இன்றளவும் பேசும் பொருளாக உள்ளது. பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வந்தாலும் இவர் சமூக வலைதளங்களிலும் ஆக்டிவாக இருந்து வருகிறார். இந்த நிலையில் அமெரிக்காவுக்கு சென்ற மதுரை முத்து அவர்கள் வெளியிட்ட வீடியோவில் அமெரிக்காவில் குறிப்பாக சில தமிழர்கள் வாழும் பகுதியில் இருக்கும் ஒரு ஹோட்டலின் நுழைவாயிலில் மறைந்த கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப் படத்தை வைத்துள்ளார்கள். அதாவது கிட்டத்தட்ட 20,000 கிலோமீட்டர் தாண்டியும் கேப்டன் விஜயகாந்த் இருக்கிறார் என்றால் அவற்றுக்கு காரணம் அவரது கொடை வள்ளல், ஊழலற்ற அரசியல் மற்றும் எதற்கும் துணிந்த பேச்சுக்கள் தான் காரணம். மேலும் இந்த ஹோட்டலுக்கு வரும் கெஸ்டுகளுக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பற்றி விளக்கமும் கொடுத்து வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த ஹோட்டலுக்கு பெயர் மதுரை விருந்து. இதில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பெருமையை சொல்வதற்கு உரித்தான கொடை வள்ளலுக்கு நன்றியும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் மதுரை முத்து அவர்கள் தெரிவித்துள்ளார்.